ராமருக்காக தாங்கியது கடல் மட்டுமல்ல, நம்பிக்கையால் நிறைந்த ஒவ்வொரு உயிரும். சீதையை மீட்க ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை வரை ராமசேது கட்டப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் பாலம் மிகவும் குறுகலாக இருப்பதை பார்த்த ஜாம்பவான் கவலைப்பட்டார். அந்த நேரத்தில் ராமர் தாமாகவே பாலத்தின் மீது நடக்கத் தொடங்கினார். ராமரின் பாதம் கடலை தொடும் அந்த நொடி, கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் ராம தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் ஒன்றாக நெருங்கின. அவற்றின் தியாகத்தால் பாலம் முன்பை விட மிகவும் அகலமாக மாறியது. இவ்வளவு பாரம் தாங்குமா என்று ஜாம்பவான் தயங்க ராமர் சொன்னார். நம்பிக்கையோடு முன்னேறு. ராமநாமம் உச்சரித்தபடி படைகள் நடக்கத் தொடங்கின. ராமருக்காக தாங்கியது கடல் மட்டுமல்ல, நம்பிக்கையால் நிறைந்த ஒவ்வொரு உயிரும். மனதை நெகிழ வைக்கும் மற்றும் ஆன்மீக கதைகளுக்காக chuchu balan tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.